ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமையல் சேனலில் அப்படியே பார்த்தோன்னே நாவில் எச்சில் ஊறக்கூடிய ரொம்ப ரொம்ப அட்டகாசமான இட்லி, தோசை, ரைஸ் இப்படி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பட்டை, 2 பிரியாணி இலை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயத்தையும் நல்லா சேர்த்துட்டு இப்போ கைவிடாமல் வந்து நல்லா கிளறிக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 4 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்குறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் வந்து எண்ணெயிலே வந்து ஒரு 2 செகண்டுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ 1/2 கிலோ சிக்கன் வந்து நல்லா எடுத்துட்டு அலசிட்டு இது கூட மஞ்சள் தூள் போட்டு வந்து நல்லா கிளறி வச்சுருக்கேன். நல்லா மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் எல்லாம் போட்டு நல்லா அலசி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து நமக்கு சிக்கன் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இது வந்து சிக்கனை சேர்த்துட்டு இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். தண்ணீர் ஃபஸ்ட்டு சேர்க்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி வச்சுருந்தீங்கன்னா அதுலேயே தண்ணீர் வந்து நல்லா பிரியும். இங்கே பாருங்கள் தண்ணீர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுட்டு அப்போ தான் வந்து அந்த மசாலாவெல்லாம் அந்த சிக்கனில் வந்து சாரும். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இடையில ஓப்பன் பண்ணி வந்து கிளறி விட்டுக்குங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் வந்து கழித்து வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். அரை முடி வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன் மிக்சி ஜாரில். அரை முடி தேங்காய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் கசகசா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 முந்திரி சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி முந்திரி வேணாம்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. எல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக தண்ணீர் ஊற்றி அரைச்சிட்டு இப்போ இதை வந்து அரைச்சதை நம்ம வெந்துக்கிட்டு இருக்க சிக்கனில் வந்து சேர்த்துடலாம். இப்போ தேங்காயும் சேர்த்துட்டு ஒரு 2 செகண்ட் வந்து அப்படியே நல்லா கிளறிட்டு விட்டுக்கலாம். ஒரு 2 செகண்டு வந்து நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணீர் ஊற்றி நல்லா அலசிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து தண்ணீர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து சிக்கன் கிரேவி நல்லா வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணீர் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. இல்லை திக்காக வேணும்னா கொஞ்சம் வந்து தண்ணீர் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வைக்க போகிறோம். அப்போ வந்து இந்த தண்ணீர் வந்து நல்லா சுண்டி நமக்கு வந்து கிரேவி பதத்துக்கு வந்துடும். இதை வந்து இப்படி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடலாம். இதுக்கப்புறம் இடையில வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்குங்க. இல்லைனா இடையில அடி பிடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இப்போ பாருங்க, இடையில ஓப்பன் பண்ணி நான் வந்து கிளறி விடுறேன். இன்னுமே வந்து மூடி வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே வந்து நான் வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், மறுபடியும் மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷமாக கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நமக்கு நல்லா திக்காக கிடச்சிருக்கு கிரேவி. இப்போ இந்த நேரத்தில் வந்து நல்லா கொத்தமல்லி தழை எவ்வளோ நிறையா வந்து நம்ம தூவி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான நான் பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த சிக்கன் கிரேவி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.